<laughs> I am very happy. Start music.
ஒரு ரெண்டு விஷயம் தமிழ்நாட்டுல நேத்தும் இன்னைக்கும் நடந்துச்சு. பெருசா எந்த நியூஸ் சேனல்லையுமே அதை பேசவே இல்லை. நான் என்னன்னு சொல்றேன், நேற்று தூய்மை பணியாளர்கள் வந்து சாக்கடைக்குள்ள இறங்கி போராடினாங்க. அதுல ஒரு தூய்மை பணியாளர் இறந்துட்டாரு. அதை எந்த நியூஸ் சேனலுமே பேசவே கிடையாது. ஒரு ரேண்டமா ஒரு சில நியூஸ் சேனல்ல மட்டும்தான் சொன்னாங்க. பெருசா அதை யாருமே கண்டுக்கவே இல்லை. நேற்று திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்த கோர்ட் அனுமதி கொடுத்துட்டாங்க. அது வந்து திமுகக்கு எதிராக இருக்கனால இன்னைக்கு திருப்பூர்ல ஒரு முருகன் கோவிலை மொத்தமா இடிச்சு தள்ளிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் முன்னாடியே, அவங்க கண்ணு முன்னாடியே அந்த முருகன் சிலை, விநாயகர் சிலை எல்லாத்தையும் மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ணி மொத்தமா முடிச்சு விட்டாங்க. அந்த ஊர் மக்கள் வந்து அவ்வளோ கெஞ்சி கெதறிக்கிட்டாங்க. அதுல ஒரு ஆளை அடிச்சு, நெஞ்சிலேயே அடிச்சு அவரை நெஞ்சவே உடச்சிட்டாங்க. அவர் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காரு. நேற்று அவங்க இறந்ததையும் அவங்க எந்த நியூஸ் சேனல்லையுமே போடல. இன்னைக்கு இப்படி ஒரு கோயிலை இடிச்சோன்றதுமே எந்த நியூஸ் சேனலுமே போடல. இது எதையுமே நம்ம முதல்வர் கண்டுக்கவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னா, ஒன்பதாம் தேதியோ பத்தாம் தேதியோ இந்த பராசக்தி படம் வருதுல, இந்நேரம் படத்தை பார்த்துட்டு அது என்ன ரிவ்யூ சொல்லலாம்னு சொல்லி ரிவ்யூக்கு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, கையில பேப்பர் வச்சுக்கிட்டு. ஒரு தேர்தல் நேரத்துல எவ்வளவு கேவலமான அரசியலை எடுக்கக்கூடாதோ அந்த அரசியலை ஸ்டாலின் மிக அழகா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு தூய்மை பணியாளர், நாட்டை சுத்தப்படுத்துறவங்க, அவங்கள எந்த விதத்துலையும் வஞ்சிக்க கூடாது. ஆனா ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு நீங்க சிறப்பா பண்ணிட்டீங்க. ரெண்டாவது மத அரசியல், அதை வந்து உங்க அப்பா காலத்துல இருந்தே நீங்க சிறப்பா பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. இப்பயும் சூப்பரா பண்றீங்க. அந்த ஊர் மக்கள் அவ்வளவு கெஞ்சுறாங்க. நாங்க அந்த முருகன் விநாயகர் நாங்க பிள்ளை மாதிரி வளர்த்த எங்க ஊர்ல அவ்வளவு பெரிய கோவில், அதை அதை இடிச்சு இதாக்கிட்டாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க.
என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி மாத்தி தந்தோம். என்ன பண்ண இப்படி பண்ணி போட்டாங்க.
அவங்க எத்தனை சாமி உடைச்சிருக்கிறாங்க?
உடைச்ச முருகர், விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க,
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்த மாதிரி வளர்த்தி வச்சிருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்கு. உங்க அரசியலுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாசம் அது முற்றுப்புள்ளி எழுதணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.